போனோடனே ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனான். நான் போனோடனே டாக்டரை பார்க்கணும். என்ன அப்படி டாக்டர் பார்க்குறேன், உட்காருன்ட்டு வாயில் தெர்மாமீட்டர் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவன் பேச முடியல. இல்லை டாக்டர் நான் தெர்மாமீட்டர் எடுக்கும்போது பேசாமல் இருந்து சட்டையை கட்டினாங்க, ஸ்கேன் பண்ணாங்க, பிளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட் எல்லாம் பண்ணி டாக்டர்கிட்ட மூணு மணிக்கு அனுப்புகிறாங்க. ரிப்போர்ட்லாம் கொடுத்து, எஸ் கன்மீன் என்ன பிரச்சனை? என்ன ஒன்றுமே இல்லை சார், உங்கள் ரூமில் பைப்பு ஒழுகுதுன்னு சொன்னாங்க, ரிப்பேர் பண்ண வந்தேன். ஆற்றை கடக்கிறதுக்கு அந்த பக்கம் போய் போட்டுக்காரங்கிட்ட கேட்டானா, அந்த பக்கம் கொண்டு விட்டுறேன் வாங்க, ஐம்பது பைசா தான். ஆனால் அவர் சொன்னாரா, நான் அப்பயே தண்ணியிலேயே நடப்பேன்யா, இது எத்தனை நாற்பது வருஷம் ப்ராக்டிஸ் நான். ஏங்க ஐம்பது பைசா கொடுத்தா கொண்டு விட்டுருவேன், இதுக்கு போய் நாற்பது வருஷம் வீணாக்கிட்டீங்க. நான் ஒரு ஒரு ஜாதகத்தை கொண்டு கொடுக்குறேன், சேர சேராதை விட்டுருங்க அப்படிங்கிறார். அப்புறம் அந்த பையனையும் கூட்டின்னு வந்தேன். அங்கிள் நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிறான் அவன். நான் தான்ப்பா சொன்னேன் அன்றைக்கும் இது சேராது அப்படின்னு. ஒருத்தர் வந்து நான் த தற்கொலை பண்ணிக்க போகிறேன்றார் ஒருத்தர். நீங்கள் தற்கொலை பண்ணிக்க போகிறேன்னு ஜாதகத்தை பார்த்தா இன்னைக்கு வேணா, நீ நாளைக்கு பண்ணிக்க எங்களை அப்படிங்கிறார் இவர்.
அவருடைய இழப்பு வந்து ஜோதிடத்துறைக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு.
நம்ம இவர்கிட்ட கொடுத்தது ஜாதகமா ரேஷன் கார்டான்னு தெரியாத அளவுக்கு ஒருத்தர் வீட்டில் இருக்கிற அத்தனை பேர் பேரையும் சொல்லுவாருன்னா அது Nellai Vasanthan ஒருத்தர் தான்.
அவர் மேலே இருக்க அன்பு மேலே பாரத்தை போட்டுட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ண விஷயம்.
இன்னொரு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தா ஜோதிடம் என்றாலே அது என் என்கேவி சிஸ்டம்ங்கிறது தான் வரும்.
அவருடைய முறையை பயன்படுத்தி இன்னைக்கு நிறைய பேர் ஜோதிடம் பார்க்கறாங்க.
எனக்கு நாற்பது வருஷம் முன்னாடி ப்ரொஃபஸர் பார்சாதின்னு ஒருத்தர் பழக்கம். அவர் நம்ம கட்டவரலை பார்த்துட்டு அப்படியே கட்டம் போட்டு சொல்லுவார். இஸ் அவர் வந்து specialised in medical astrology. Sir piles மாதிரி, உங்களுக்கு பைல்ஸ் இல்லை ஃபிஷர்ஸ் அப்படிப்பார். அது டாக்டருக்கு தான் அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். அது மாதிரி நான் மூணாவது பைல் ரிலீஸ் பண்ணுறேன், நாலாவது பைல் ரிலீஸ், அது ஃபைலா பைலாங்கிறது உட்காரும்போது தான் தெரியும் ஒவ்வொருத்தருக்கும். நம்ம வந்து எந்த இடத்துலையுமே இந்த இது வந்து நான் இன்னைக்கு கூட நான் நான் மாருதி கிட்ட சொன்னேன், நீ கற்றுக்கலையா என்ன? அப்பாவே சொல்லிட்டார், நான் கற்றுக்கிட்டா நிறைய பேருக்கு கஷ்டம் வந்துடும் அப்படின்ட்டு கற்றுக்க. ஆனால் சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. ஒரு குடும்பத் தலைவனுக்கு பிறகு குடும்ப தலைவியாக மீனா, அதுக்கு வந்து நம்ம காந்தா, பசங்க ரெண்டு பேர் வந்து இது இவங்க வந்து பல்லாண்டு நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று நான் என்னுடைய ஆசீர்வாதத்தை பண்ணுறேன். அதாவது ஜோதிடம் தெரியாமல் ஜோதிடங்களை மட்டும் தெரிஞ்சு ஒரு இது கூட மிஸ் பண்ணாமல் நான் வந்துக்கிட்டு இருக்கிறது நெல்லை வசந்தனுடைய இதுதான். அவருடைய மறைவு என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஆனால் பிறந்தா எல்லாரும் ஒரு நாள் அதான் அவர் அவர் வந்து ஒரு தடவை போயிடுவாருன்னு நினச்ச சமயத்தில் தடார்னு எழுந்தார். அவர் சொல்கிறார், பெட்டு முழுக்க தண்ணி ஆயிடுச்சு சார், என்னன்னு தெரியாது, எழுந்துரு அப்படின்னு எழுந்துட்டேன் அப்படின்றார். அது டாக்டரால் கூட பண்ண முடியாத ஒரு விஷயத்துலேருந்து ரெக்கவர் ஆகி வந்தார். இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு அது இன்றைக்கும் அந்த இடத்துக்கு போய் பார்த்தீங்கனாலே அந்த வைப்ரேஷன் தெரியும். பட் இது ஒரு மிக புனிதமான ஒரு தொழில். டாக்டர் தொழில் வந்து இன்றைக்கி டாக்டர் தொழில் கூட இதுவாயிடுச்சு, எல்லாம் பிரிச்சுட்டாங்க பாட்டு பாட்டாக. வலது காதுக்கு அவர், இடது காதுக்கு இவர், வலது மூக்குக்கு இவர் அப்படின்னு பிரித்து போனோடனே ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனான். நான் போனோடனே டாக்டரை பார்க்கணும். என்ன எப்படி டாக்டர் பார்க்கணும்? உட்காருன்ட்டு வாயில் தெர்மாமீட்டர் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவன் பேச முடியல. இல்லை டாக்டர் நான் தெர்மாமீட்டர் எடுக்கும்போது பேசாமல் இருந்து சட்டையை கட்டினாங்க, ஸ்கேன் பண்ணாங்க, ப்ளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட்டு எல்லாம் பண்ணி டாக்டர்கிட்ட மூணு மணிக்கு அனுப்புகிறாங்க. ரிப்போர்ட்லாம் கொடுத்து, எஸ் கன்மீன், என்ன பிரச்சனை? என்ன ஒன்றுமே இல்லை சார், உங்கள் ரூமில் பைப்பு ஒழுகுதுன்னு சொன்னாங்க, ரிப்பேர் பண்ண வந்தேன், எனக்கு இவ்வளோ டெஸ்ட் எடுத்துட்டாங்க அப்படின்னாங்களாம். அந்த மாதிரி பண்ணாதீங்க. சில சமயம் ரொம்ப பண கஷ்டத்தில் இருக்கிறவங்க வரும்போது சரி இது ஒரு பெரிய உதவி அப்படின்னு செய்யுங்க. அதே சமயத்தில் ஜோதிடர்கள் எல்லாருடைய கஷ்டங்களையும் கேட்குறீங்க, அதுக்கு பரிகாரம் சொல்கிறீங்க. அதனால் அப்பப்போ உங்களுக்கு உண்டான பரிகாரங்களை நீங்கள் செய்து கொண்டே வாங்க. இல்லைன்னா இருக்கிற எல்லாருடைய பிரம்மா எழுதினதையே நீங்கள் மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இருக்கிறதெல்லாம் வாங்கி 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 பண்ணும்பொழுது அதை அதை வந்து நீங்களும் சரி பண்ணிக்கணும். நீங்களும் நல்லா இருக்கணும் இல்லையா? அதுதான் அது அதில் நல்லா பார்த்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் it's a wonderful crowd. First batch, second batch, third batch ஆச்சு. பதினஞ்சு பேட்ச் ஆயிடுச்சாமா? பதினஞ்சு பேட்ச் பதினஞ்சு பேட்சுக்கு மேலே ஆயிடுச்சு. இது நடக்குமா முடியுமா அப்படின்னாங்க. அவர் இல்லாட்டா நடக்குமா, இவர் இல்லை, எவர் இல்லாட்டாலும் வசந்தன் நடத்தி கொண்டிருப்பார். அதை மட்டும் கான்ஃபிடன்ஸ், கான்ஃபிடென்ஸுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் மீனா வசந்தன். அது அவங்க பசங்க. சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. அண்டு இது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை அவ்வளோ அசால்ட்டாக சொல்லி கொடுக்கறதுங்கிறது சாதாரணமான விஷயம். வெறும் புக்கை படித்து கூட ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதுக்கு வேறு ஏதாவது ஒரு மெத்தடில் ஜோசியம் கற்றுக்கிட்டவங்க இந்த புக்கை பார்க்கும்போது, ஓ இது இவ்வளோ ஈஸியாக இருக்கே, இதுக்கா இத்தனை வருஷம் நம்ம படித்தோம் அப்படின்னு சொல்லி, அது வந்து ஒரு தடவை ஒரு ஒருத்தர் ஆற்றை கடக்கிறதுக்கு அந்த பக்கம் போய் போட்டுக்காரங்கிட்ட கேட்டாராம், அந்த பக்கம் போகணுன்னு. என்ன சாமி இதெல்லாம் இருக்குது, நீங்கள்லாம் பெரிய ஆளாக இருக்கீங்க, நான் டக்குன்னு அப்படியே அந்த பக்கம் கொண்டு விட்டுறேன் வாங்க, ஐம்பது பைசா தான். ஆனால் அவர் சொன்னாரா, நான் அப்படியே தண்ணியிலேயே நடப்பேன்யா, நான் தண்ணியிலேயே நடப்பேன் எப்படி ஆமாம் அப்படின்னு நடந்து காமிச்சார். இது எத்தனை நாற்பது வருஷம் ப்ராக்டிஸ். நான் ஏங்க ஐம்பது பைசா கொடுத்தா கொண்டு விட்டுருவேன், இதுக்கு போய் நாற்பது வருஷம் வீணாக்கிட்டீங்க அப்படின்னா. எது முக்கியம், எது ப்ரையாரிட்டி பாருங்கள். பட் ட்ரூத்ஃபுல்லாக இருக்கும், ஆனஸ்ட் டு your conscious. ஏன்னா மற்றவர்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை கோடு வேடு மாதிரி அதை பார்த்து நீங்கள் அதை டீகோட் பண்ணி சொல்கிறீங்க. அப்போது நீங்கள் you should be ஒரு தடவைக்கு இரண்டு தடவையாக. நான் ஒரு ஒரு ஜாதகத்தை கொண்டு கொடுக்குறேன், சேர சேராதை விட்டுருங்க அப்படிங்கிறார். அப்புறம் அந்த பையனையும் கூட்டின்னு வந்தேன். அங்கிள் நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிறான் அவன். நான் தான்ப்பா சொன்னேன் அன்றைக்கும் இது சேராது அப்படின்னு. அவன் வந்துட்டான்ட்டு சேரும் சொல்ல, இல்லை நாங்கள் கல்யாணம் பண்ணி பண்ணிக்கோ, மூணாவது வருஷம் பிரிஞ்சிருவீங்க, உங்களுக்கு இது சேர வாய்ப்பே கிடையாது. மூணாவது வருஷம் இப்போ டைவர்ஸுக்கு முட்டி மோதி நிற்கிறாங்க. இது எதுக்காக சொல் சொல்கிறேன்னா, நம்மளால் கைட் பண்ணக்கூடிய திசை காட்டி மாதிரி, அது தப்பாக காட்டக்கூடாது. நீங்கள் ரைட்டில் போய் லெஃப்டில் திரும்பின்னு மாற்றி காட்டுவாங்க. ரைட்டில் போகிறது இப்படி, ஆனால் ரைட்டில் போய் லெஃப்டில் திரும்புங்கம்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அண்டு உங்களுக்கு எப்போல்லாம் இதை ஃபுல் டைம் ப்ரொஃபஷனாக வச்சுக்கிறவங்களும் இதை ஒரு வேறு ப்ரொஃபஷன் பண்ணிக்கிட்டு இதை அப்படியே கற்றுக்கணுங்கிற ஒரு ஒரு பேஷனில் வரவங்க கூட பத்து நிமிஷம் டைம் கிடைச்சா கூட ஒரு ஜாதகத்தை எடுத்து வச்சு பார்த்து அனலைஸ் பண்ண பாருங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். நான் எப்போவுமே இங்கே வரும்போது என்னுடைய ஜாதகத்தினுடைய date of birth, time of birth, place of birth கொடுப்பேன். வேணால் அனலைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஃபஸ்ட்டு நமக்கு அந்த தைரியம் முக்கியம், அந்த நம்பிக்கை முக்கியம். நமக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி தான் நம்மளை ட்ரைவ் பண்ணும். ஏன்னா இன்றைக்கி சூழ்நிலை எவ்வளோ விஷயங்கள் எல்லாம் மாறி போச்சு சொசைட்டியில். ஒன்று ஒன்று ரெண்டுன்னா இல்லை நான் தான் அதே இதுவாக இருக்கேன், நான் ஒன்று ஒன்று மூணுன்னா நீ மூணுன்னு சொன்னால் உண்டு, இல்லைன்னா நீ என்னோட எதிரின்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியும். அந்த மாதிரி. ஸோ எதற்காக சொல்கிறேன்னா, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நெவர் கிவ் அப். இன்றைக்கி சரியா இல்லை தோ சரியாக தோணலையா, நீங்கள் நாளைக்கு வாங்கன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி என்னமோ சில சமயம் போடுவார் வசந்தன், இந்த காலகட்டத்தில் நான் ஜாதகம் பார்க்க மாட்டேன் அப்படின்னு போடுவார். சரியாக வராதுன்னு வேற போட்டிருந்தார். நான் சொன்னேன், நீங்கள் சரியாக வராதுன்னு போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஜாதகம் பார்க்க மாட்டேன்னு போட்டார். ஏன்னா சரியாக வரும், ஆனால் பலன்கள் அவங்களுக்கு தவறான பலன்கள் வர்றதை எதுக்கு சொல்லணும்னு நினைக்கிறவர். இன்னி வரைக்கும் ஒரு விசிட்டிங் கார்டு அடிக்காதவர், எனக்கு இந்த ஜாதகம் பார்த்தேன் இவ்வளோ காசு கொடுன்னு கேட்காதவர் எனக்கு தெரிஞ்சு உலகத்திலேயே Nellai Vasanthan மட்டும்தான். ஆனால் அந்த பலனடைந்தவர்கள் ஒருத்தர் வந்து நான் த தற்கொலை பண்ணிக்க போகிறேன்றார் ஒருத்தர். இன்னைக்கு தற்கொலை பண்ணிக்க போகிறேன்னு ஜாதகத்தை பார்த்தா இன்னைக்கு வேணா நீ நாளைக்கு பண்ணிக்க எங்களை அப்படிங்கிறார் இவர். என்ன நாளைக்கு என்ன இதெல்லாம் நாளைக்கு பண்ணிக்க என்ன கஷ்டம் உங்களுக்கு? என்ன இல்லை சார், எனக்கு வந்து ஒரு அறுபத்தெட்டு லட்ச ரூபா பணம் வரணும், வரவே இல்லை, நான் கழுத்து நெரிக்கிறாங்க, அதை அவமானப்பட முடியாதனால. சரி அப்போ நாளைக்கே பண்ணிக்கோங்க.
நாளைக்கு பணம் வந்துருச்சுன்னா நாளைக்கு பண்ணிப்பீங்களான்னாரு. நான் ஏன் பண்ணிக்கிறேன். அடுத்த நாள் கொட்டு அடுத்த நாள் அடுத்த அடுத்த நாள் கார்த்தால அவர் வந்து உண்டாய் ஐ டென் காரோட வாசலில் வந்து நிற்கிறார். என்ன சார் தற்கொலை பண்ணிக்கலையான்னு கேட்டேன். இல்லை, இந்த சாவி உங்ககிட்ட கொடுத்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு போகலான்னு வந்தேன். அவருக்கு முதல் நாள் சாயங்காலம் அறுபத்தொம்போது லட்ச ரூபா இன்ட்ரெஸ்டோடு சேர்த்து அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த அளவுக்கு அக்யூரசி அவருக்கு வசந்த் இருக்கு. ஆனால் அதை பற்றி நமக்கு ஒரு கார் வந்துருச்சு, உடனே அடுத்த அடுத்த ரவுண்ட் அடிக்கணும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. பார்த்தா பாதி நேரம் ஆட்டோவில் தான் இருப்பார். அது மாதிரி அவர்கிட்ட போன ஆட்டோக்காரன் ஜோசியம் கற்றுன்ட்டான். இல்லை சீரியஸாகவே கரெக்டு தானே. அவன் பேர் என்ன? குபேரன். ஆ குபேரன். அவன் சொல்லுவான் சாதாரண அது அது வந்து இப்போ ஒரு ஆட்டோக்காரன்னு சொல்ல முடியாது, அவரை ஜோசியர் தான் சொல்லணும். அது மாதிரி எவ்வளவோ மிராக்கிள்ஸ் இவரே பண்ணியிருக்கார். அந்த மாதிரியான, ஏன்னா நம்ம சில சமயம் படிப்போம், நான் அந்த பள்ளிக்கூடத்தில் படித்தேன்ப்பா ஒன்றுமே தேரலை அப்படிப்பான். எனக்கு சில சமயம் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கும்போது சொல்லுவாங்க, ஐயோ இந்த பள்ளிக்கூடம் வேணாம்பாங்க. பள்ளிக்கூடம் தான் உன்னை செலக்ட் பண்ணும், நீ பள்ளிக்கூடத்தை செலக்ட் பண்ணுறதுக்கு உனக்கு யோகியதையே கிடையாது. அந்த மாதிரி இன்றைக்கி அந்த அன்றைக்கி இந்த ஆரம்பிக்க போகிறேன், இந்த யூனிவர்சிட்டி ஆரம்பிக்க போகிறேன், இது மிகப்பெரிய அளவில் வரும் அப்படின்னார். ஆரம்பித்த அன்றைக்கி அந்த இதை போட்டு அந்த அன்னையிலேருந்து அதுக்கு முன்னாடியிலேருந்து ஆச்சு. தொண்ணூற்றி நாலுன்னா பாருங்கள் எத்தனை வருஷம். ஆனால் பெருமையான ஒரு விஷயம் எனக்கு லைஃப்பில் நான் நான் ஒரு ஐயாயிரம் பேர் பார்த்துருப்பேன் ஜோதிடர்கள். பார்க்குறோம் தப்பும் தவறுமா சொல்கிறவங்க தான் நிறைய. எனக்கே தெரியும் அந்த தப்புன்னா ஜோசியம் தெரியாது, தெரிஞ்சவங்களுக்கு எவ்வளோ பாடுபடும் சொல்லுங்கள். நான் சொல்லுவேன், பெரும் பணத்துக்காக மட்டும் பார்த்துறாதீங்க. பணம் முக்கியம், எல்லாருக்குமே பணம் முக்கியம். நீங்கள் கூப்பிட்றீங்க, ஃபேன் போடுறீங்க, ஏசி போடுறீங்க, ரூமில் செட் பண்ணி வச்சுருக்கீங்க, அதுக்கு உண்டான வாடகை கொடுக்குறீங்க, எல்லாம் கொடுக்குறீங்க. அதெல்லாம் உங்களுக்கு வரணும். இது ஒரு ப்ரொஃபஷனாக எடுத்துக்கிறவங்களுக்கு. ஆனால் அவர் பத்தாயிரம் ரூபா வாங்குறாரு, இவர் இருபதாயிரம் ரூபா வாங்குறாரு நினைக்காதீங்க. ஆனால் அவர்களை விட நீங்கள் சொல்லும்போது நீங்கள் நாற்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா வாங்கக்கூடிய காலகட்டம் உங்கள் கட்டத்தில் இருந்ததுன்னா உங்களுக்கு வரப்போகுது. அதுக்கு முன்னாடி உங்கள் கட்டம் அப்படி இருக்கணும்னு நினச்சிக்கோ. நான் இன்னி வரைக்கும் நான் ஏன் நல்லா இருக்கேன்னா, நான் யாரை பார்த்துமே பொறாமப்பட்டது கிடையாது. பொறாமப்படவே மாட்டேன். என்னத்துக்கு பொறாமப்படணும்? ரஜினியை முத முதல்ல நான் தான் ஸ்கூட்டரில் அழிச்சுன்னு வந்து என்னுடைய வீட்டில் ரெக்கார்டிங் பண்ணி வணக்கம் சொல்லுங்கள் சார்னு சொல்லி, வணக்கம் அப்படிம்பார். அப்படிலாம் இல்லை, வணக்கம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு நிமிஷம் இன்டர்வியூவுக்கு நூறு நூற்றி இருபது கட்டு பண்ணி ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி போட்டேன் அபூர்வ ராகங்கள் போது. இன்றைக்கி அவர் சினிமா சூப்பர் ஸ்டார். நான் வருத்தப்படலை, ஏன்னா நான் ட்ராமா சூப்பர் ஸ்டாராக இருக்கேன். நான் எதுக்கு வருத்தப்படணும்? அவசியமே இல்லை. ஒரு தடவை கேட்டாங்க, அவர் சினிமா சூப்பர் ஸ்டார், நீங்கள் வெறும் ட்ராமா சூப்பர் ஸ்டார். கரெக்டு தான்ப்பா. நான் வந்து ஐயாயிரம் ட்ராமாவுக்கு மேலே போட்டிருக்கேன். நாளைக்கு ரஜினியை போட சொல்ல, அவர் என்றைக்கு ஐயாயிரத்து ஒன்று போடுறாரோ இப்போ இந்த பட்டத்தையும் அவருக்கே கொடுத்துட்றேன். அவரால் முடியாது. ஒருத்தரால் முடியும், என்னால் முடியுது, அவரால் முடியாது, அவரால் முடிஞ்சது என்னால் முடியாது. ஆனால் இன்றைக்கி நான் செவன் தௌசண்ட் ஷோஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த இருபதாம் தேதி மாண்புமிகு தமிழக முதல்வர், துணை முதல்வர் தலைமையில் எங்கள் நாடகக்குழுவுடைய ஐம்பதாவது வருஷம், எங்கள் நாடகக்குழுவுடைய தலைவர் எங்கள் அப்பா அவருடைய நூறாவது பிறந்த தினம், அப்புறம் என்னுடைய ஏழாயிரம் நாடக விழா நிறைவு, இது எல்லாமே பண்ணுறோம். இதில் நடுவில் எழுபத்தி நாலு முடிஞ்சு எழுபத்தஞ்சி ஆரம்பிச்சிருக்கேன் எனக்கு, அதையும் சேர்த்து நான் பெரும் விழாவாக பண்ணுறோம். அதனால் இங்கே இருக்கிற எல்லாரையுமே ஆசீர்வதிக்கக்கூடிய வயசாக எனக்கு நினைக்கிறேன். ஸோ என்னுடைய முழு ஆசீர்வாதங்களுக்கு உண்டு. ஏன்னா எத்தனையோ தொழில் இருக்குது, இது தொழில் அல்ல, இது மிகப்பெரிய ஒரு சேவையாக தான் நான் நினைக்கிறேன். Astrology just like that. இன்றைக்கி வந்து நம்ம ஊரில் வேணாம் என்ன ஜோசியக்காரரா அப்படிங்கலாம், இதே நீ ஆஸ்ட்ராலஜர் அப்படின்னு போட்டிங்கன்னா ஹிந்திக்காரங்க இங்கிலீஷ்காரங்கெல்லாம் வந்து ஜப்பான்காரருக்கு கொரியா நாங்கள் ஃப்ளைட்டில் போயிட்டுருக்கோம் தாய் ஏர்வேஸில். அந்த ஏர் ஹோஸ்டஸ் என்ன பார்க்குறீங்க என்ன பார்க்குறேன்னா நான் சொன்னேன், is a great astrologer, you please tell me when will I get married அப்படின்னா. இவங்க உடனே கட்டம் போட்டு இந்த மாதம் உனக்கு இன்னொரு ஏர் இன்னொருத்தர் பிளேனில் ஒர்க் பண்ணுறவர் தான் உனக்கு ஹஸ்பண்டுன்ட்டார். அங்கேருந்து டிக்கெட் அனுப்பிச்சாங்க அவருக்கு கல்யாணத்துக்கு. சும்மா அந்த காஃப் சவர் இடக்குள்ள பிளேனில் அங்கே போய் உட்காந்து அந்த நிமிஷமே அது ஒரு பெரிய ஒரு விஷயம். பிரசன்ன நாடிங்கிறதும் சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. ஜாதகம் இல்லையா பரவாயில்ல சொல்கிறேன் அப்படிங்கிறது. அது அப்படிப்பட்ட எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. நீங்கள்லாம் எல்லாருமே அந்த ஒரு கடற்கரை ஓரமாகத்தான் நின்றுட்டுருக்கீங்க. அந்த ஜோசியம்ங்கிற ஒரு கடல் அது ஓரமாக தான். அது வந்து நீஞ்சியெல்லாம் போகிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அதில் மேக்சிமம் எவ்வளோ தெரிஞ்சுக்க முடியுமோ அவ்வளோ தெரிஞ்சுக்காங்க. அது எத்தனை வயசானாலும் தொண்ணூறு, சில பேர் இருக்காங்க தொண்ணூறு வயசு தொண்ணூத்தஞ்சு வயசு. அவங்க அப்படி கேட்க அவங்ககிட்ட பேசி சொ சொல்லும்போதே சொல்லிடுவாங்க, லக்னத்தில் சிம்ம லக்னம், லக்னத்தில் கேது, ரெண்டில் சனி, அஞ்சில் சூரியன் சுக்கிரன் புதன், ஆறில் செவ்வாய், ஏழில் குரு ராகு, பன்னெண்டில் சந்திரன் அப்படின்னா உடனே சொல்லிடுவாங்க. நான் சொன்னது என்னுடைய ஜாதகம், ஏன்னா மற்றது ஞாபகம் இருக்காது எனக்கு. நான் சொல்லி சொல்லி எனக்கு ஞாபகம் இருக்கிறதுனால நான் இதை சொல்கிறேன். அதனால் எனக்கு இன்றைக்கி ஏதாவது ஒரு சின்ன தடங்கள் வந்தால் கூட கவலைப்படக்கூடாது. அடுத்தது ஆச்சு செவ்வாய் தசை வருது, செவ்வாய் உச்சன் எனக்கு அவ்வளோதான், பிரமாதமாக இருக்கும். சபரிமலை ஏறும்போது பார்த்துருக்கீங்களா, முதல் ஏறும்போது கால் வலிக்கும், அது அந்த லைட் தெரியுது பார்த்தீங்களா, அப்படி அப்படி போ தம்பி அப்படிம்பாங்க. அது வரைக்கும் போனால் திருப்பி அங்கே இன்னொரு லைட்டு தெரியும். அப்படி சொல்லி சொல்லியே போய் கிராஸ் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் தெரிஞ்சிருக்கும், ஓ சிம்பிள் தான், சாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லிட்டு போனால் கடகடன்னு போயிட முடியும் அப்படிங்கிற மாதிரி. அதுதான் அவருடைய பரிகாரங்கள்லாம். சாதாரணமாக நீ வந்து பத்தாயிரம் சங்கு வச்சு எனக்கு வந்து தங்கத்தில் பிளேட்டு பண்ணி கொடு, இதெல்லாம் வந்து கிடையவே. ஆறு இன்ச்சு ரிப்பன் வாங்கி கட் பண்ணு. ரிப்பனு சார் அப்படின்னு பதட்டமாக கேட்பான். அதுக்காக யார் தலையில இருந்தாலும் கட் பண்ணிடாதப்பா, அது கடையில் வாங்கி கட் பண்ணு அப்படிம்பார். கண்ணாடி உடைக்கணும், இதெல்லாம் இது இதை விட எளிய பரிகாரங்கள் சொன்ன ஜோதிடர் எனக்கு தெரியவே தெரியாது. அவரை ஜோதிடர்னே நான் சொல்ல மாட்டேன். இது ஒரு பெரிய விஷயம்.
ஸோ இப்படிப்பட்ட ஒரு விஷயம். இப்போ நெல்லை வசந்தன்கிற பேர் அந்த அவர்ங்கிறது காலத்துக்கும் அழியாத ஒரு பெயர் Nellai Vasanthan. யாராவது உலகத்தில் தன்னுடைய ஜாதகம் இருக்கிறவன் தன் பேர் இருக்கிறவனையே கண்டுபிடிச்சி அவன் ஜாதகத்தை பார்க்கணுங்கிறது வேறு யாராவது பண்ணிருக்காங்களா? இவர் மட்டும்தான் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி தேடி தேடி அது அந்த ஒரு தேடல் இருக்குல்ல, அதுதான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அது அது தெரிஞ்சுக்காங்க. அது அது மட்டும் விட்டுறக்கூடாது. தெரிஞ்சுட்டோம், பதினஞ்சு நாள் கிளாஸ் போயிட்டோம், அவ்வளோதான், டிகிரி வாங்கியாச்சுன்னா போகவே போகாது. அதை ஞாபகம் வச்சுட்டா நீங்கள் என்றைக்குமே பெரிய லெவலில் வரலாம். I wish you all the very best. உங்கள் அனைவருக்கும் இனிய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும், வரப்போகின்ற பொங்கல் நல்வாழ்த்துக்களையும், ஏப்ரல் மாதம் வரப்போகின்ற தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் நான் இப்போ சொல்லிக்கிறேன். எப்போ இங்கே ஒரு மீட்டிங்னாலும் அங்கே நான் இருப்பேங்கிற அஷ்யூரன்ஸ் என்றைக்குமே உண்டு. And I wish you all the very best. உங்களுடைய ஒரு ஒரு இன்னைக்கு இந்த நோட்டில் எழுதுகிற ஒரு ஒரு வார்த்தைகளும் உங்களுக்கு வாழ்க்கையில் பயனுள்ளதாக அமையும், அமைய வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். My best wishes. அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
புக் லான்ச், கேள்வி பதில், இந்தியன் அஸ்ட்ராலஜி.
சார் வந்து தொலைக்காட்சியில் நிறைய பேர் கேள்வி கேட்டதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. அது எல்லா தொகுப்பாக எடுத்து நம்ம வந்து ஒரு புக் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து எல்லா அஸ்ட்ராலஜருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும்.
அனைத்து நூலகங்களுக்கும் போவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.